Hi friends, welcome back to my channel. என்னடா பஸ்ஸை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இயர்லி லீவ் விட்டாங்க. சாய்க்கும் ஹரிக்குமே ரெண்டு பேருக்குமே விட்டாச்சு. ஹரி வந்து டென்த்து படிக்கிறனால சரியாக எங்கேயுமே போக முடியல. அதனால் வந்து சாய் ஆசைப்பட்டான், இந்த ட்ரிப் வந்து எங்கள் பெரியக்கா வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் அவனுக்காகவே கிளம்பியாச்சு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஆஃபீஸு லீவு கிடையாது, அவங்களுக்கு உண்டு. அதனால் லீவ் எடுக்க முடியாது அப்படிங்கிறனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, எங்களை வந்து பஸ்ஸில் போக சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் லாங்கிலலாம் வந்து பஸ்ஸில் போனதில்லை. அது சாய் பிறந்ததுக்கப்புறம் சாய் ரொம்ப பஸ்லேயே போனதில்லை. ஏன்னா சாய் பிறந்தது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொரோனா டைம்ங்கிறனால மோஸ்ட்லி வந்து கார்லேயே போய் பழகியாச்சு. பரவாயில்ல, பஸ்ஸு அனுபவமும் எக்ஸ்பீரியன்ஸும் பசங்களுக்கு ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாயாக இருக்கட்டும் அப்படின்ற பஸ்ஸுலேயே கிளம்பிட்டோம். சீர்காழி டு நாகப்பட்டினம் வந்து த்ரீ ஹவர்ஸு பஸ்ஸுக்கிட்ட கிளம்பிட்டோம். அதனால் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் இருந்தது, அதையுமே எடுத்துட்டோம். அப்புறம் கடையில் வந்து பசங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, வாட்டரு எல்லாம் எடுத்துட்டோம். ஒரே பஸ்ஸாக கிடைக்கல, அதனால் பஸ்ஸு மாறி போகலான்னுட்டு Sirkazhi to Karaikal, Karaikal to Nagapattinam, Nagapattinam to Thiruvarur. எங்கள் பெரியக்கா வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக, அமைதியாக, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இயற்கை சூழலோடு இருக்கும். அக்கா வீட்டு கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா மீன், அதுக்கப்புறம் காய்கறிகள், ஆடு, கொல்லை, மாடு, பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து சாய் வந்து அங்கே போகணுன்னு ஆசைப்பட்டான். அதோட என்ன ஒரு டைலாக் சொன்னான்னு கேளுங்க. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நீ இங்கே கூட்டிகிட்டு போனதுமா, என்னை வந்து நீ ஏமாத்துற, நான் வந்து உமாமா வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் நானுமே சரி கொஞ்சம் யோசித்தேன். அதுக்கப்புறம் டக்குன்னு சரி சாய் ஆசைப்பட்டான்ட்டு கிளம்பிட்டோம். அப்படியே மூணு பஸ்ஸு மாறி வந்து அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் கிராமங்கிறனால கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் போகணும். எங்கள் அக்கா வீட்டுக்காரங்க, எங்கள் அத்தா இருந்தாங்கன்னா வந்து வண்டியில் பிக்கப் பண்ணுவாங்க. அவங்களுமே ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னால அங்கே ஆட்டோ ஒன்று ரெடி பண்ணிட்டோம். அதனால் ஆட்டோவை எடுத்துகிட்டு போயாச்சு. அம்மா வீட்டில் போய் எப்படி நம்ம சாப்பிட்லாமோ நினச்சதெல்லாம் ஆசைப்பட்டது எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி எங்கள் அக்கா வீட்டு தங்கச்சி வீட்டுக்கெலாம் போனோன்னா எனக்கு செம்ம ரெஸ்ட்டு தான். தூங்குறது, சாப்பிட்றது, இது மட்டும்தான் வேலை. பசங்களையுமே பார்த்துப்பாங்க. அதனால் அந்த வேலையுமே இல்லை. வருஷம் முழுக்க நம்ம வீட்டில் சமைச்சி அது சாப்பாடு வந்து எனக்கு சிலது சூடாக சாப்பிட்ணுன்னு நினப்பேன், ஆனால் சாப்பிட முடியாது. பசங்களுக்கு ஊட்டிட்டு ஹஸ்பண்டுக்கு வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கறதுக்குள்ளே அந்த சாப்பாடு ஆறி போயிடுமா, ஏன்டா சாப்பிட்றோம் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த மாதிரி வெக்கேஷன் டைமில் அக்கா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கெலாம் போகும்போது சமைச்ச உடனே ஃபஸ்ட்டு சாப்பாடு நமக்கு தான். நம்ம தான் அங்கே விஐபியாக இருப்போமா, அதனால் நினச்ச மாதிரி சாப்பிட்லாம், பிடிச்ச மாதிரி சாப்பிட்லாம், ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட்லாம். வந்து இங்கே என்னென்னலாம் வேணும்னு சொன்னோம்னா உடனே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் அக்கா வரேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து அக்கா வீட்டு கொல்லையில் மீன் வளர்க்குறாங்க, ஃப்ரெஷ்ஷான மீன். அதனால் மீன் பிடிச்சி மீன் குழம்பு, மீன் சாப்பாடு எல்லாம் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. போன உடனே சூடாக சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. நம்ம நம்ம வந்து எல்லாேருக்கும் பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் நமக்காக இதை மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த மாதிரியான ஒரு உறவுகள்லாம் கிடைக்கிறதுங்கிறது பெரிய பாக்கியம். அந்த விதத்தில் வந்து எங்கள் அக்கா தங்கச்சி என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாமே எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செய்வாங்க. அதேமாரி எங்கள் மாமியார் வீட்டு சைடுமே சரி, என்னோடய நாத்தனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், நமக்கு அந்த மாமியார் வீடு அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. அங்கேயுமே பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வீட்டில் என்ன பெனிஃபிட் இருக்கோ அத்தனை பெனிஃபிட்டுமே மாமியார் வீட்டுக்கு போனால் உட்காந்து சாப்பிட்டு வரலாம் மாமியார் கையால், அந்த மாதிரியான சாப்பாடாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகணும்னு பார்த்தீங்களா எங்கள் அக்காவோட ஸ்பெஷல் மீன் வறுவல் மசாலா, மீன் குழம்பு. அக்கா வந்து சூப்பராக சமைப்பாங்க, சமையல் ஸ்பெஷலிஸ்ட்டு. எது செஞ்சாலுமே டேஸ்ட்டாக க்ளீனாக சூப்பராக செம்மையாக செய்வாங்க. அதனால் எங்கள் அக்கா வீட்டில் வந்து என்னென்னலாம் சாப்பிடணுமோ விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டில் வந்து கெண்டை மீன் குழம்பு, மண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை, அப்புறம் ஆம்லேட்டு எல்லாம் வந்து சூடாக நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு பசங்க தான் ட்ரெஸ் மாற்றினாங்க. நான் ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணல. அவ்வளோ ஒரு சாப்பாடு எங்கள் அக்கா சாப்பாடை சாப்பிட்றதுக்கு. அதனால் சுட சுட வந்து நான் விருப்பப்பட்ட மாதிரியே விரும்பியபடியே அந்த சாப்பாடை சாப்பிட்டேன். அப்புறம் சாய்க்குட்டி வந்து அங்கே ஒரு பொம்மை கிடந்தது, அதை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஹரி போயிட்டு அவருக்கு ஆம்லேட் பிரியர் இல்லையா, அவனே ரெண்டு ரெண்டு முட்டையாக போட்டு ஆம்லேட் போட்டார். போட்டு கொண்டு வந்து அவரும் சாப்பிட்டாரு, நாங்களும் சாப்பிட்டோம். சாய் அப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அக்கா வீட்டில் என்னென்ன வீடியோங்கிறத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய்.